எல்லாத்தையும் சிஜேஎம் சீஃப் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்ல கொடுக்கணும். சீஃப் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு ஒரு ஜட்ஜு 25 வருஷம் வேலை பார்த்தவங்களை அவங்கள ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஏமாத்துறதா இருந்தா முடியுமா இல்லையான்னு நீங்க தான் பாத்துக்கணும். ஒரு இருங்க இருங்க இருங்க, முதல் எல்லாம் போய் அப்பியரா எல்லா டாக்குமெண்ட்லாம் எடுத்துட்டோம். டாக்குமெண்ட் அவங்க சார் நாங்க விசாரணைக்கு வந்திருக்கிறோம், நீங்க எங்களுக்கு அவங்க சொல்லக்கூடாது. ஒரு சில பேர் வயிறு எரியுதெல்லாம் சொன்னார், இந்த பாவத்தெல்லாம் எடுத்து கொடுக்குறோம். நோ நோ நோ, இது ஒரு கேஸ்ல இன்னொரு கேஸை கொண்டாடுவீங்க. இப்ப கவர்மெண்ட்டுக்கு எகேன்ஸ்டா பேசிக்கிட்டு இருக்கேன், இங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட்டா பேசிட்டு இருக்கேன்னா நல்லா யோசிச்சு பாருங்க. 1400 நான் விசாரிச்சேன் இல்லையா, எங்க டிஏஜியா இருக்கும்போது விசாரிச்சனுடைய விளைவு விசாரிச்சேன்ல, அங்க டிஏஜியா இருக்கணும் ஐஜியா இருக்கனுடைய விளைவு என்ன? 2012 ஒரு ஆளை கொண்டாந்த பிறகு ஒரு தகவல் கொடுக்குறேன் அமெரிக்காவுக்கு. அந்த தகவலை வச்சு அங்க ரெய்டு பண்றாங்க. எத்தனை இது ஒரு வாட்டி தான் இங்க வர்றாங்க இன்வெஸ்டிகேஷன் எனக்காக. அங்க அப்படி இல்ல, 100 இடத்துல 100 முறை பண்றான், 8 இடத்துல பண்ணி 2622 தெய்வ விக்கிரகங்கள் ஆர்டிபேக்ட்ஸை சீஸ் பண்ணி முடிச்சுட்டாங்க. ஆனா நான் போற வரைக்கும் அவங்க கேஸ் போடல. நான் என்ன டிபார்ட்மெண்ட் விட்டு வெளியே வர்றேன் இல்லையா, அது வரைக்கும் அவங்க கேஸ் போடல. வெளியே வர்றேன் 20ல, 2020ல வந்த பிறகு அவங்க கேஸ் போடுறாங்க. கேஸ் போட போகும்போது அந்த டாக்குமெண்ட்ல எனக்கு கிடைக்குது. It's good police officer. அவங்க வந்து 3 வாட்டி என்னை வந்து பாக்குறாங்க. பார்க்க போகும்போது இந்த குற்றவாளியோட பேரை யார் எழுதுறா? சுபாஷ் சந்திரக்கு அப்புறம் அரெஸ்ட் பண்ணி ஜெர்மனியில வச்சிருக்கேன். ஜெர்மனில ஜெயில இருக்க போகும்போது மெசேஜ் மெயில் கொடுக்குறான். ஆரோன் ஃப்ரீட் பேன் அப்படின்னு ஒரு மேனேஜருக்கு மெயில் கொடுக்குறான். அந்த மெயில்ல please tell Shantu, call Shantu அப்படின்னா மேனேஜரை ஷண்டுன்னு ஒரு ஆளை போட்டு, நார்த் இந்தியாக்காரன் குற்றவாளி அவர், அவரை காட்டு வல்லபா பாம்பேல இருக்கிற வல்லபாவை கூப்பிடு, வல்லபாட்ட கூப்பிட்டு சொல்ல சொல்லு, காதர் பாட்சா என்னை கூப்பிடுறான், எதுக்கு கூப்பிடுறான்னு உனக்கு தெரியும். அப்ப காதர் பாட்சா டிபார்ட்மெண்ட்ல இல்ல, எந்த டிபார்ட்மெண்ட்ல? ஐடல் விங்ல இல்ல. சத்தியம். இதெல்லாம் நீங்க போய் வெரிஃபை பண்ண வேணாம், தெய்வ சத்தியம். அது இல்லாத ஆளு கான்டாக்ட்ல இருக்காரு அக்யூஸ்டோட. கம்மான், அதெல்லாம் இவங்க கருத்துல கொள்ளல, கொள்ளணும், இனிமேல் கொள்ளுவாங்க. இனிமேல் தான் ஒரு புதுசா ஒரு அடிஷனல் எஸ்பி வந்திருக்காரு, இப்ப திருப்பி எல்லாத்தையும் விசாரிச்சுக்கிட்டே இருப்பாரு. அவர்கிட்ட நம்ம சொல்றோம், இருக்கு இருக்கு, இதெல்லாம் என்னுடைய பேருக்காக சொல்லல, அவங்க கொடுத்தானுவ. இது குப்பத்தொட்டியில இருந்தது, அவங்க தான் எடுத்தா, ஏன்னா அவன் தான் கொடுத்தேன். ஸோ அதான் இதுல ஒன்றும் இல்லை சார். ரைட்டோ சார், ஓகே.
எந்த வருஷம் கொடுக்காங்க சார்? எந்த வருஷம் கொடுக்குறாங்க?
நான் சர்வீஸ்ல இருக்கும்போது 2018 ரிட்டையர் ஆகிறதுக்கு கொஞ்சம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ரிட்டையர் எடுத்துக்கு இன்னொன்று ஒரு பேட்ச் வந்தா, அதுக்கு இந்த பேட்ச், இந்த பேட்சை ஷர்ட்ல குத்திக்கிற மாதிரி இருக்கு. நான் மெடல் உங்களுக்கு தெரியும், போட மாட்டேன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? பிரசிடென்ட் மெடல் எனக்கு கொடுத்தாருக்க 4 முறை விட்டாங்க, 4 முறையும் நான் பண்ணிருக்கேன். டிஏ வாழ்க்கையில நான் கிளைம் பண்ணது கிடையாது, ஒத்த பைசா எனக்கு எல்லாம் பண்ணிருக்கிறோம். இதுதான் ரைட், ஓகே, இதெல்லாம் இருக்கட்டும் சார். அப்போ அவன் அங்க அப்பியர் ஆகி ஒத்துக்கிட்டான், சிலை வந்தது. ஆனா சிலை அங்கேயே போகல அப்படின்னு சொன்னா இங்க போய் முட்டிக்கிடுவிய, புரியல. அப்ப ஒரு குற்றவாளிய அவங்க ஏ டிரான்சாக்சன் மட்டும் தான் சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க. யாரு? பழைய ஆளு. அப்ப பிக்கு போடல, பினா பிக்கு சம்பந்தப்பட்டது போல, சிக்கு போடல, டிக்கு போடல, இ போடல, திருப்பி வந்ததுக்கும் போடல. நான் அந்த 8 பேர் மேலதான் அவங்க குற்றவாளி போட, நான் ரீஓபன் பண்ணி 20 பேர் மேல சார்ஜ் ஷீட் போடுறேன்.
20 பேர்னா யார் யாருன்னா இந்த ஏ டிரான்ஸ் விட்டுட்டு BCD எல்லாம் போட்டு வெளிநாட்டுக்காரனெல்லாம் உள்ள கொண்டாந்துடுறேன். ஆனா அந்த கேஸை நம்ம சார்ஜ் ஷீட் பண்ணி இன்வெஸ்டிகேட் பண்றதுக்கு முன்னாடி நம்ம உங்களுக்கு தெரியல, போராடிக்கிட்டு கிடந்தேன், இப்போ வெளியே வந்துட்டேன், மற்றவங்க பார்க்கணும், யாரும் இன்ட்ரெஸ்ட் இல்லை சார். ஆனா ஒண்ணு மட்டும் என்னால சொல்ல முடியும், என்ன மனக்க ஒரு கவலையும் கிடையாது எனக்கு. நீங்க சொன்ன மாதிரி போன வாட்டி கூட கொஞ்சம் சொன்னேன், நான் I'm very free, கடைசி வரைக்கும் விட மாட்டேன், விடக்கூடாது. நான் என்ன காரணம்னா, என்னுடைய இது வந்து service to the cause of victims of crime, that is my religion. அதுதான் என்னுடைய மதம். நான் இந்து அல்ல. என்னுடைய மதமே இதுல பாதிக்கப்பட்டவங்க தமிழ்நாடு கிடையாது, இந்திய கோயில்கள், தமிழ்நாட்டு கோயில்கள், தமிழ்நாட்டு தெய்வ விக்கிரகங்கள் தான் விக்டிம் பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால அதை விடாம கடைசி வரைக்கும் லைஃப்ல மண்டைய போற வரைக்கும் அதை விரட்டி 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 போவேன். ரைட். இல்ல 9 150 மணி நேரம் விசாரணை தான் நான் பண்ணிருக்கேன்.
என்ன பண்ணாங்க சார்? என்ன பண்ணாங்க சார்?
சொல்றேன் கேளுங்க சார். நான் வந்து 7 வருஷம் விசாரிச்சேன், விசாரிச்சுக்கிட்டே தான் இருப்போம். 7 மணி நேரம், 9 மணி நேரம், 150 அதெல்லாம் கணக்கே கிடையாது. பேசிக்கிட்டு குடிக்கிறோம், பேசுறோம், டிஸ்கஷன் இருக்கு.
என்ன கேள்வி?
கேள்வி எது சார்? சத்தியமா கேள்வி எல்லாம் என்னுடைய இதுல வர முடியாது சார், அதிகமா கேட்க முடியாது. இப்போ நீங்களே நான் ஒரு களவாணி பையன் கரப்ட் ஆபீசரா இருந்து என்னை கொதறி விடுது இல்ல, நீங்க ஏதாவது என்கிட்ட தப்பு பண்ண மாட்டாரு அப்படின்னு கேக்குறீங்க. ஆனா அவங்க கேட்கிற கேள்வி எல்லாம் என்ன சார், இப்படி இருக்கு இப்படி இருக்கு. இப்ப அவர் வந்து நீங்க சொன்ன மாதிரி இன்வெஸ்டிகேட்டரே இல்லையே அதுல அப்படின்னாரு. இப்ப இன்வெஸ்டிகேட்டர்னா அந்த கேஸ்ல, பழவூர் கேஸ்ல அவரு புலன் விசாரணை அதிகே இல்ல அப்படின்னு இல்லைன்னா இவர் தான் அதிகாரி, இவரோட டாக்குமெண்ட்ல அவர் எழுதுறாரு, நான் இருந்தேன்னு எழுதுறாரு. 6-7 பேரோட கையெழுத்து போட்டிருக்காங்க. கேஸ் டைரி எழுதி கோர்ட்டுக்கு போகுது, இவர் ரிமாண்ட் ரிப்போர்ட் கோர்ட்டுக்கு போகுது. அதை நாங்க ஒரிஜினல் எடுத்து கும்பகோணம் கோர்ட்ல ஒரிஜினல் கிடக்குதே, ட்ரையல் ஆரம்பிச்சாதானே உண்மை தெரியும், பொய்யா இல்லையா. அப்ப உள்ள இருக்க போகும்போது வராத ஆள இன்ஸ்பெக்டர் எப்படி எழுதுவார்? இன்னொரு இன்ஸ்பெக்டர் ஒரே பேட்ச்ல இருக்கிறவங்க சார். மொத்தத்துல 1000 கோடிக்கு மேல கொள்ளையடிச்சவன் தான் சுபாஷ் சந்திர கப். அவனுடைய வேலை சார். இப்ப அக்யூஸ்ட் எல்லாம் எல்லாம் ஒன்னா சேர்றாங்க. This is the background. All the accused எங்க இங்க இருக்கிற அக்யூஸ்ட், இன்டர்நேஷனல் அக்யூஸ்ட் எல்லாம் கேங்கப் ஆகுறான். கேங்கப் ஆகிட்டு பழைய வியாபாரத்தை ஆரம்பிக்கணும். பழைய வியாபாரத்தை எடுக்கணும்னா நான் போட்டிருக்க வழக்குகள்லாம் நீர்த்து போக வைக்கணும். நீர்த்து போக வைக்கணும்னா எனக்கு கொஞ்சம் தொந்தரவு கொடுக்கணும். தொந்தரவெல்லாம் எனக்கு கொடுக்கவே முடியாது சார். நான் வில்லிங்க ஜாலியா கோர்ட்டுக்கு போவேன். உங்களுக்கு தெரியுமில்ல, என் பொழப்பே இதுக்குதான். என்ன நடந்தாலும் ஃபேஸ் பண்ணுவேன், விட மாட்டேன். காரணம், தெய்வங்களுக்காக உழைக்கணும், தெய்வ விக்கிரங்களை திருட்ட உழைக்கணும் சார். நல்லா கவனிங்க, ரிட்டையர் ஆன பிறகு சும்மா இருக்கிறானா இல்லையா? எத்தனை ஒரு கோயிலை காணான்னு எஃப்ஐஆர், கோயில 3 கோயிலை காணான்னு சொல்லி திருநாவலூர்ல எஃப்ஐஆர், திருவார்பேரூர்ல கோயிலை காணான்னு எஃப்ஐஆர், தெய்வ விக்கிரகத்தை புத்தர் சிலை 17.5 கோடி காணா அப்படின்னு சொல்லி எஃப்ஐஆர் கொடுக்குறேன் நாகப்பட்டினத்துல. அதுக்கு அடுத்தது தஞ்சாவூர்ல போய் அவங்க HRNC officials வந்து கையாடல் பண்ணிருக்காங்கன்னு எத்தனை எஃப்ஐஆர் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். உங்களுக்கு நியூஸ் வந்துகிட்டே தானே இருக்கு. சோ ஒர்க் சார், வழக்குங்கிறது நீங்க மாறிக்கிறோம், நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. சொல்றேன், நல்லா கேளுங்க சார். அத வழக்குங்கிறத பிரஸ் கொஞ்சம் யோசிக்கிறோம். வழக்குன்னா என் மேல குற்றச்சாட்டு வந்து உங்க மேலேயோ என் மேலேயோ போடுறாங்க, அது கோர்ட்ல தான். கோர்ட்ல போடுறதுக்கு பேர் தான் வழக்கு. அதை நீங்க என்னைக்கு உங்களுக்கு தானே இந்த எஃப்ஐஆர் போட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு பிரஸ்ல நீங்க பண்றதனுடைய விளைவு பல பேரை பாதிக்குது. அப்படி சொல்லக்கூடாது. அது கேஸே கிடையாது. தகவலை ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரெஜிஸ்டர் பண்ணிட்டு உண்மையா பொய்யான்னு விசாரிக்கிறாங்க.
இல்ல, முதல் தகவல் அறிக்கை பதிவு பண்ணிருக்காங்கல்ல?
இல்ல சார், ஏற்கனவே பண்ணிருக்காங்க. போன வருஷம் அப்ப பண்ணிருக்காங்களா சார் அன்னைக்கு?
இல்ல, டெல்லி பேஸ்.
இல்ல சேர்க்கல, பேரை சேர்க்கலன்னு அப்படியெல்லாம் சார். அப்பயும் என்ன பேரை சேர்த்தாலும் சேர்க்கல, என்னை விசாரிச்சுட்டு தானே இருக்கிறாங்க. நான் டெல்லியில விசாரிக்கிறேன், இங்கேயும் விசாரிக்கிறேன், எங்க பார்த்தாலும் விசாரிச்சுக்கிட்டே இருக்கிறேன். எதுக்கு அது இவ்வளவு தூரம் சொல்லுவாங்க சார்? சிபிஐல நிறைய நீட்டா வரும். ஓ, அந்த அந்த எஃப்ஐஆர் எல்லாம் நீங்க வெப்சைட்ல இருந்தே எடுத்துக்கிறலாம். நானே ஒரு லாஸ்ட் டைம் ஒரு வாட்டி என்னுடைய வெப்சைட் சொன்னேன், சிபிஐல போட்ட எஃப்ஐஆர் 45 பக்கம். அது என்ன எஃப்ஐஆர் தெரியுமா? என்னத்தை நாங்க போட்டோமோ, டிஎஸ்பி அசோக் நார் என்னத்தை போட்டாரோ அதை ஈ அடிச்சான் காப்பி அப்படியே போட்டு வச்சிருக்காங்க. அவ்வளவுதான். ரைட் சார், இருக்கட்டும் சார்.
சார், இப்ப காதர் பாட்ஷா வந்து ஏற்கனவே காதர் பாட்ஷா ஏற்கனவே நீதிமன்றத்துல உங்க மேலதான் ஒரு அலிகேஷன் சொல்லியிருந்தாரு.
அப்புறம் இருங்க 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 சார். ஆமா,
அந்த தீனதயாளன் சம்பந்தமாவும் சுபாஷ் சந்திர கபூர் சம்பந்தமாவும்.
ஸ்பெசிபிக்கா சொல்லணும்ல சார்.
இல்ல, அவங்க நீங்க அவங்களோட தொடர்பு படுத்தி அவர் சொல்லியிருந்தாரு.
தீனதயாளன் கூட உங்களுக்கு தொடர்பு இருக்குது.
ஆமா, இப்படி கட்டி பிடிச்சி தொடர்பு இருந்துச்சுன்னு சொன்னார், அப்படிதானே? சொல்லுங்க.
இல்ல
பக்கத்துல கட்டி பிடிச்சுக்கிட்டேன்.
தொடர்பு இருந்தது.
இல்ல, அது ரிலேட்டடா விசாரிச்சாங்களே.
சரி, தொடர்பு பிடிச்சுன்னா நீங்க பெருசா, அவ அந்த காதர் பாட்சா பெருசா, சிபிஐ பெருசா, நான் பெருசா, ஹைகோர்ட் பெருசா? ஹைகோர்ட்ல ஒரு சிங்கிள் பெஞ்சுன்னு ஒருத்தர் விசாரிக்கிறாங்க, டிவிஷன் பெஞ்சுன்னு என்ன விளையாடுறீங்களா? அதுக்கு அடுத்தது சுப்ரீம் கோர்ட் போற. அந்த ஜட்ஜ் இப்ப எங்க இருக்காங்க? Is in Supreme Court, is in Supreme Court. அவ்வளோ நேர்மையான ஒரு ஜட்ஜி, அவர் தனிப்பட்ட முறையில விசாரிச்சு என்ன விளையாட்டா எழுதுறாரு. அதுக்கடுத்து அதே ஜட்ஜி டிவிஷன் பெஞ்சா வர்றாங்க. அங்கேயும் ஜட்ஜ்மெண்ட் எழுத போகும்போது என்ன செய்யறாங்க? ஒரே ஒரு ஆளுக்கு பயந்துகிட்டு எல்லா ஆளுங்களும் சேர்ந்து, உலகத்துல எல்லா கிரிமினல்ஸும் சேர்ந்து கவர்மெண்ட் இன்ஃபுளுன்ஸ் பண்ணி 100 சொச்ச 200 300 கேஸ சிபிஐக்கு மாத்தினாங்களே. ஒரே ஆளுக்கு பயந்துகிட்டு சிபிஐக்கு மாத்தி ஒரு ஜிஓவும் போட்டாங்க. அந்த ஜிஓ அதே ஜட்ஜி தான் உடைக்கிறாரு, அநியாயம் அப்படின்னு உடைக்கிறாரு. அதுக்கு பிறகு என்னைய ஒரு வருஷம் ரிட்டையர் ஆன பிறகு நியமிக்கிறாங்க. அவங்க டிவிஷன் பெஞ்சு. அவங்க எல்லாம் ஆள் இல்லையா? கோர்ட்டை தான் நீங்க மதிக்கணும். போலீஸ் ஆபீசர் இப்படி விசாரிப்பாங்க, அப்படி விசாரிப்பாங்க, எது வேணாலும் வரட்டும்.
இல்ல, நீங்க விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்திருக்கீங்க.
கோர்ட்டு புரியாம அதெல்லாம் வந்து டெக்னிக்கல் வார்த்தை சார். ஒத்துழைப்பு ஒத்துழைப்பு பிடிக்கல அப்படின்னா அடுத்த வார்த்தை ஒத்துழைப்பு கட்டி பிடிச்சிக்க தான் கேட்பேன் சார்.
இல்ல சார், நீங்க அதுக்கான டாக்குமெண்ட்
நான் வந்து எப்படி தெரியும் சொல்றேன் கேளுங்க சார். ஒத்துழைப்பெல்லாம் கிடையாது. நான் எக்கச்சக்கமான டாக்குமெண்ட்டை உங்க முகத்துல வச்சு அப்புவேன், புரியலையா? நீ வா, விசாரிக்காம இருக்கிற, இந்தா வச்சுக்கோ, இந்தா வச்சுக்கோ, இந்தா வச்சுக்கோ, இந்தா வச்சுக்கோ, டாக்குமெண்ட்டை நான் அள்ளி அள்ளி கொடுத்து உள்ள தள்ளுவேன் டக்குன்னு. அவங்கள்ட்ட டாக்குமெண்ட் இல்லாததுக்கெல்லாம் நான் தானே கொடுக்கணும், உண்மையை கண்டுபிடிக்க சொல்லணும்.
எவ்வளவு சார், என்ன
விசாரணைக்கு பின்னர் 2 வருஷம் இதுல வந்து முகாந்திரம் இருக்குன்னு சொல்லி தான் திரு பொன்மாணிக்கவேலோட பேரை சேர்த்திருக்கதா வந்து சிபிஐ தரப்புல சொல்றாங்க.
ஒரு வருஷம் சார், 2 வருஷம் ஆகி போச்சு சார். இல்ல, அது நீங்க சொல்றதெல்லாம் தவறுதான் சார். பேரை சேர்த்திருக்கிறதுங்கிறது என்ன? நீங்க கொஞ்சம் அது தப்பா எடுத்துக்கலாம் சொல்லவா, கொஞ்சம் கோச்சு கூட கூடாது, உளறீங்க.
இல்ல, ஏற்கனவே
காரணம், நான் ஏற்கனவே இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கிறேனே.
அப்ப வந்து.
சும்மா இல்லாம எப்பயும் அதே தான், அப்பயும் விசாரி இப்பயும் விசாரிச்சிருக்கேன், எப்ப நாளைக்கும் போவேன். நான் என்ன சொல்றேன், என்னை கேட்காம நீங்க எதையும் செஞ்சிடாதீங்க. எனக்கு ஒரே ஒரு போன் கால் கொடுங்க, நான் உடனே வர்றேன்.
இல்ல சார், நீங்க ஏற்கனவே இதே